ஓம் ஸ்ரீ ராமலிங்காய நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம ஞான சபை பெருவெளியில் இருந்து தான் இந்த பதிவு. பெருவெளியில் அதாவது வள்ளற் பெருமானுக்கு இந்த அரசாங்கம் இல்லை அந்த அரசாங்கத்தை சேர்ந்துக்கிட்டு சன்மார்க்க போர்வை போத்திட்டு இருக்கிறாங்களே, அவங்களெல்லாம் நான் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த அடிக்கல் நாட்டு விழான்னு ஒன்று நடத்தினாங்க. அந்த இடம் இப்போ எப்படி இருக்குது தெரியுங்களா? ஒன்றுமே கிடையாது. சாதான் சும்மா மண்ணு போட்டு மூடி வச்சுருக்கிறாங்க. அப்போ அவ்வளோதான் அவங்க கொடுத்துருக்கிற மரியாதை, சரிங்களா? அடுத்தது எவ்வளோ சன்மார்க்கிகள் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சன்மார்க்கிகள் மாத்திரமில்லை, அரசியல் அமைப்பு, அரசியல் சார்ந்தவர்கள், இந்த பெருவெளியை பற்றிய உண்மை தெரிந்தவர்கள் அவ்வளோ குரல் கொடுத்துட்ருக்குறாங்க. எதையுமே சட்டை பண்ணாமல் இங்கே தான் அமைப்பேன் அப்படின்னு எதுக்கு ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு போக்கு எதுக்கு இல்லையா? மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே மக்களுடைய எண்ணங்களை வந்து கொஞ்சம் கூட புரிந்துக்காமல், அந்த எண்ணங்களுக்கு மரியாதை கொஞ்சம் கூட கொடுக்காம, இந்த இடத்துல நாங்கள் என்ன சர்வதேச மையம் வேண்டாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். சர்வதேச மையத்தை யாரும் எதிர்க்கவே இல்லையே. அது இந்த பெருவெளியில் கை வைக்காதீங்க, பெருவெளியில் செய்யாதீங்க அப்படிங்கிறது தானே. பாருங்கள், இந்த ஞானசபை எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அமக்கலமாக இருக்குது பாருங்கள். அந்த ஞானசபை சங்கம் சார் திருக்கோயில், அது சங்கம் சார்ந்த திருக்கோயில். அந்த திருக்கோயிலுக்கு இந்த வெளியை வள்ளற் பெருமான் விட்டுருக்கிறார். எதுக்கு? அந்த கோயில் யாருக்காக கட்டப்பட்டது? இதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? எல்லாரும் வெறும் ஞானசபை வடலூர் பார்வதிபுரம் சொல்லிட்டு இருக்கீங்க. உத்தர ஞான சிதம்பரம். வள்ளற் பெருமான் இதை சிதம்பரத்திற்கு இணையாக இங்கே கொண்டு வர்றார். இணையாக கூட இல்லை, சிதம்பரத்திற்கும் மேலாக இங்கே இந்த அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா சிதம்பரம் வந்து ஆகாயத்தலம். ஆகாயத்தலமாக அங்கே இருக்குதா சிதம்பரம்? இல்லையே, அது இருதயத்தலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த கோபுரத்திலேருந்து அந்த நுழைவு வாயில் அப்படி போனீங்கன்னா கர்ப்பகிரகம் நேராக தான் இருக்கும் எல்லா இடத்துலையும் இல்லையா? கர்ப்பகிரகம் நேராக இருக்கும் இல்லையா? கோபுரத்துக்கு நேராக இருக்கும். ஆனால் அங்கே இடதுகை பக்கமாக அமைத்து மாற்றி அமைத்திருப்பார்கள். ஏன்னா அது இதயஸ்தானமாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது உண்மையிலேயே சிதம்பரம் என்பது ஆகாயத்தலம். வள்ளற் பெருமான் அதை புதுப்பிக்க நினைக்கிறாரு. 31/3/1871 வள்ளற் பெருமான் அதுக்கு ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறார். இந்த மாதிரி அங்கே சிதம்பரத்தை புதுப்பிக்க வேணும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு அறிவிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு விண்ணப்பத்தில் வந்து இறைவன் ஆண்டவர் வருகை அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தில் வந்து ஆண்டவர் வந்து இந்த தர்மசாலையும் சிதம்பரத்தையும் புதுப்பிப்பதற்காக வரப்போகிறார் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறார். ஆனால் அங்கே எதுவுமே நடக்கலை, சிதம்பரத்தில் எதுவும் பண்ணலை. அதனால் வள்ளற் பெருமான் என்ன பண்ணார்? வள்ளற் பெருமானுக்கு கூட கோபம் வரும், வள்ளற் பெருமான் கூட செய்வார். என்ன செஞ்சார்? அது என்ன சிதம்பரத்தில் நீங்கள் என்ன அனுமதி கொடுக்கறது? நான் நடராஜ பெருமானுக்கு ஒரு சிதம்பரத்தையே உருவாக்குகின்றேன் என்று இங்கே உத்தரஞான சிதம்பரம் என்று இதை உருவாக்கினார் வள்ளற் பெருமான். நடராஜ பெருமான் நடனமாடுவதற்காக இந்த 107 ஏக்கரை வள்ளற் பெருமான் விட்டு விட்டு சென்றிருக்கின்றார், உருவாக்கி இருக்கின்றார். ஒரு சிதம்பரத்தையே உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். அந்த சிதம்பரத்தை பெருவெளியில் நம்ம கை வைக்கலாங்களா? தப்பு இல்லையா அது?
அது முறையா சொல்லுங்க பார்க்கலாம். அது தர்மமா நீதியா? இல்லையே. வள்ளற் பெருமான் நடராஜ பெருமான் நடனமாடுவதற்காக ஒதுக்கப்பட்ட ஒரு சிவ வெளி இது, சிவவெளி இது, பரவெளி இது. இதில் வந்து நம்ம எதையாவது கட்டுறோம் அப்படின்னு சொன்னால் அது வள்ளற் பெருமான் ஏற்றுக்கொள்வாரா? சிந்திக்க வேண்டாமா? அரசாங்கத்துக்கு சன்மார்க்கம் தெரியவில்லை என்றால் அரசாங்கத்தோடு ஒட்டி உருவாடி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த சன்மார்க்கத்தை எடுத்து செல்ல வேண்டும். அப்போ அவங்களுக்கும் தெரியல. இல்லை தெரிஞ்சுக்கிட்டு தூங்குறவங்களா இருந்தால் எழுப்பலாம் ஐயா, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எப்படி எழுப்ப முடியும்? அப்படி எழுப்ப முடியாதனால தான் நாங்கள் இப்படி குரல் கொடுத்துட்ருக்குறோம். அவங்க உண்மையிலேயே தூங்கியிருந்தாங்கன்னா எழுப்பிட்டு இருப்போம். அறியாமையில் இருந்தால் நம்ம அறிவு விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அறிவு விளக்கம் இருக்குது, ஆனால் அதை வேணும்னே மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எதற்காக? ஏதோ ஒரு ஆதாயம், ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக அவர்கள் இதற்கு உடன்பட்டு அரசாங்கத்தை தூண்டி கொண்டிருக்கின்றார்கள் இல்லையா? வள்ளற் பெருமான் நடராஜ பெருமானுக்காக இந்த இடத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார். ஒரு சிதம்பரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். உத்தர ஞான சிதம்பரம். இதுக்கு பேர் என்ன? உத்தர ஞான சிதம்பரம். இந்த வடலூர் பார்வதிபுரம் சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிடலாம். இனிமேல் இந்த இடத்த நம்ம என்ன சொல்லணும்? உத்தர ஞான சிதம்பரம். உத்தர ஞான சிதம்பரத்திலே கை வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இது வெறும் சன்மார்க்கிகளுடைய குரல் மாத்திரம் அல்ல, சைவர்கள் அனைவருடைய குரலுமாக இருக்க வேண்டும் இது, இல்லைங்களா? இது சைவர்கள் அனைவருடைய குரலுமாக இருக்க வேண்டும். இங்கே எவ்வளோ பேர் வராங்க ஐயா? மேல்மருவத்தூருக்கு மாலை போடுறவங்க இங்கே தான் வராங்க, சபரிமலைக்கு மாலை போடுறவங்க இங்கே தான் வராங்க. அப்படி இது சமய மத மார்க்கங்களை எல்லாத்தையும் கடந்து நிற்கக்கூடிய அளவில் உத்தரஞான சிதம்பரமாக வள்ளற் பெருமான் உருவாக்கிய ஒரு இடம் இது. நடராஜ பெருமான் நடனம் ஆடுவதற்கு அங்கே இடம் இல்லை, அங்கே ஒரு அம்பலம் தான் இருக்குது, இங்கே 8 அம்பலம் இருக்குது. அப்படிங்கிறதுக்காக இங்கே 8 அம்பலத்தை வைத்து வள்ளற் பெருமான் இந்த ஞான சபையை 8 அம்பலமாக உருவாக்கி கொடுத்து அதற்கு அவர் நடனம் ஆடுவதற்கு 107 ஏக்கரை இங்கே வள்ளற் பெருமானுக்கு மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் வீற்றிருந்து அற்புத விளக்கங்களை அதிசயங்களை எல்லாம் இங்கே நடத்த இருக்கின்றார் அப்படின்னு வள்ளற் பெருமான் பதிவு பண்ணியிருக்கிறார். இதையெல்லாம் மறந்துடலாமா? இதெல்லாம் மறந்து நம்ம செயல்படலாமா? அதனால் இது வள்ளற் பெருமான் நடராஜ பெருமானுக்காகவும், நடராஜ பெருமான் இங்கே நடனமாயி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இங்கே நடனமாடி நம்மை எல்லாம் நமக்கெல்லாம் அருள் பாலிப்பதற்காக இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே யாரும் எதையும் செய்யக்கூடாது. வேறு இடத்துல போய் செய்யுங்க, இடமா இல்லை. அரசாங்கம் நினச்சா அவங்க இடமா இல்லை, வேறு இடத்துல போய் செய்யுங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை, விண்ணப்பம். அதுக்கு மேலே என்ன உண்டோ அதை நீங்களே ஃபில்லப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏனென்றால் இது வள்ளற் பெருமானுடைய இடம், நடராஜ பெருமானின் இடம். அவங்க கிட்டலாம் விளையாடக்கூடாது, சரிங்களா? மக்கள் கிட்ட விளையாடுறீங்க பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல. ஆனால் இது இறைவனிடத்திலே, தெய்வத்தினிடத்திலே உங்கள் விளையாட்டை விளையாடாதீர்கள். வள்ளற் பெருமான் சொல்லுவார், சாலை, அப்படி சாலையை பற்றி சொல்லும் பொழுது, சொல்லுவதை சொல்லிவிட்டேன், வந்ததை பட வேண்டும், என்மேல் பழி இல்லை என்பார். அதே வாசகத்தை இங்கே நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகின்றேன். சொல்லுவதை சொல்லிவிட்டோம், வந்ததை பட வேண்டும், எங்கள் மேல் பழிவில்லை. இது ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு, இது ஒரு எச்சரிக்கை பத்திரிகை, இது ஒரு எச்சரிக்கை வீடியோ, சரிங்களா? அதனால் சர்வதேச மையம் எங்கேயாவது அமைங்க, பெருவெளியில் அமைக்காதீங்க, எவ்வளவுதான். பெருவெளியில் அமைச்சிங்கன்னா அதற்குண்டான விளைவுகளை சந்திக்க நேரிடும். தயாராக இருங்கள். இது எங்களுடைய நாங்கள்லாம் எதுவும் பண்ண மாட்டோம். இறைவன் வள்ளற் பெருமான் அருட்பெரும்பதி ஆண்டவர் நடராஜ பெருமான் அவர் வேலை பண்ணுவார். அவருக்கு எதிர்க்க நிற்க முடியுமா அப்படிங்கிறத சிந்தனை பண்ணி செயல்படுங்கள். நன்றி, வணக்கம். இதெல்லாம் உங்களுடைய நன்மைக்காக, நம்முடைய நன்மைக்காக, உலக நன்மைக்காக. உலகமெல்லாம் தொழ உற்றது அப்படின்னு வள்ளற் பெருமான் இந்த உத்தர ஞான சிதம்பரத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். உலகமெல்லாம் தொழ உற்றது அப்படின்னும் போது அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.